ஹாய் எவ்ரிஒன், உங்கள் எல்லோரும் மீண்டும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் மெசேஜஸ்லேயும் சரி நேர்லேயும் சரி ஏன் வீடியோ பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன விளக்கத்தை மட்டும் கொடுத்துறேன். நம்ம ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கினோம். வெறும் ரெண்டே ரெண்டு வீடியோ மட்டும்தான் அதில் பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் நம்ம பண்ணலை. ஸோ ஏன் பண்ணலை அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். நம்ம எல்லாருக்குமே ஒரு அன்றாட தேவைன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதாவது இந்த மந்த்லி கமிட்மெண்ட்ஸ்ன்னு இருக்கும். இந்த வீட்டு வாடகை கொடுக்கறது, இல்லைனா மொபைலுக்கு டியூ கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இல்லைனா வீட்டில் தேவையான பொருட்கள் வாங்கியிருப்போம் அதுக்கு ஏதாவது இஎம்ஐ பே பண்ணுறது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம மணி ஏர்ன் பண்ணணும். மணி ஏர்ன் பண்ணணும்னா பொதுவாகவே வேலைக்கு போகணும் இல்லையா? ஸோ அப்படி நானும் வேலைக்கு போகிறனால தான் என்னால் வீடியோ பண்ண முடிய மாட்டேது. வேலைக்கு போகிறனால வீடியோ பண்ண முடிய மாட்டேதாடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை. Because நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றது கிட்டத்தட்ட 9-10 மணி ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அண்டு இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம தம்பி தான் வீடியோ எடுக்கிறதாகட்டும் எடிட்டிங் பண்ணி தரதாகட்டும் எல்லாமே அவர் தான் பண்ணி கொடுத்துருந்தார். நமக்கு எடிட்டிங் பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. ஸோ அவர் தான் பண்ணி கொடுத்துருந்தாரு. அவருக்குமே வேலை கிடச்சனால அவர் ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவருக்கும் வேலை கிடச்சிருச்சு. ஸோ அவரும் அது பண்ணுறனால வேலைக்கு போகிறனால அவருக்குமே அது பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ இந்த கடந்த 8 மாதத்தில் சரி இந்த வாரம் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் ஏதோ ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி என்னை நானே ஏமாற்றிட்டு எதுவுமே பண்ணலை. அப்படியே நாட்கள் போயிட்டே தான் இருந்துச்சு. அண்டு then ஒரு மாதத்துக்கு முன்னாடி 1 மந்த் பேக் வந்து இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 2024 லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்லேயே உட்காந்து ஏதாச்சும் வீடியோ பண்ணலாம், நமக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுத்து வீடியோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். இனிமேல் எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் வீக்லி ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து கண்டென்ட் எடுத்து பேசலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். ஸோ மக்கள் அனைவரும் இதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ ஸோ அதே மாதிரி இனி வரும் காலங்களில் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை நான் நினைக்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தெரியாத விஷயம் ஏதாச்சும் தப்பாக பேசினேன்னா சொல்லிக் கொடுங்க, தெரிஞ்ச விஷயம் சரியாக பேசினேன்னா ஆதரவு கொடுங்க. நன்றி.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலை பற்றின ஒரு சில விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அன்புமிக்க சகோதரா சகோதரிகளே, வணக்கம்.
ஆமாங்க, 1975 to 1977, அதாவது எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட காலம் அது. இந்திரா காந்தி அம்மையார் தான் இந்திய நாட்டை வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. அதாவது காங்கிரஸ் தலைமையில் இந்திரா காந்தி அம்மையார் வந்து நாட்டினுடைய பிரதமராக இருந்த காலம் அது. அந்த டைம் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தேர்தலாக இந்த 2024ஆம் ஆண்டுக்கான நடந்து முடிஞ்சது இல்லையா, இந்த தேர்தலாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் சுதந்திர இந்தியாவில், அதாவது சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் இந்தியாவில் நடந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமையிலான திரு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு இருந்தார் இல்லையா, அந்த பீரியடில் தான் வந்து 1952, 1957, 1962 இப்படி தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான். அதுவும் வந்து சாதாரண வெற்றியாக அதை பார்க்கப்படல, கிட்டத்தட்ட 300 தொகுதிகளுக்கும் மேலே. அப்போது அது பெருவாரியான வெற்றி, பெரிய வெற்றியாக தான் அது அப்போ பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அந்த வெற்றியை வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பீட் பண்ணிட்டாரா அப்படின்னு பார்த்தோன்னா பீட் பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியாது, பட் ஈக்குவல் பண்ணிட்டாரு. 2014, 2019, இப்போ 2024ஆம் ஆண்டு இந்த வெற்றியை பிஜேபியினுடைய தொண்டர்கள் வந்து பெரிய வெற்றியாக பார்க்குறாங்க. பட் இது பெரிய வெற்றியா அப்படின்னு பார்த்தோன்னா பிஜேபியினுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. ஏன் அதை நான் அப்படி சொல்கிறேன்னா, 2014ஆம் ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 282 தொகுதிகள் வந்து பிஜேபி தனித்து நின்று வெற்றி பெற்றாங்க. 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 303 சீட்டு வந்து பிஜேபியினால் கைப்பற்றப்பட்டு மீண்டும் அவங்களே ஆட்சி அமைச்சாங்க. 2019ஆம் ஆண்டு இதே திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசம் வாரணாசி தொகுதியில் தான் நின்னார். கிட்டத்தட்ட 4,79,000 வாக்கு வித்தியாசத்தில் வந்து அவர் வெற்றி பெற்றார். பட் இதே 2024ஆம் ஆண்டு வந்து காங்கிரஸுடைய அஜய் ராய் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் நின்னார். அவருக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,51,513 வாக்கு வித்தியாசம் என்னமோ தான் இந்த வித்தியாசத்தில் தான் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இது அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து அதிகமாக இருக்கா இல்லை சரிஞ்சிருக்கான்னு பார்த்தோம்னா சரிஞ்சிருக்கு. வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி, அதாவது நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், இந்த கூட்டணி கட்சி வந்து சேர்ந்து மொத்தமாக 400 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்போம், பிஜேபி தனித்தே 370 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நம்பிக்கையில் அவர் சொல்லியிருந்தார். பட் அது நடந்துச்சான்னு பார்த்தா அது நடக்கலை. மறுபடியும் பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு. ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 12 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அண்டு ஆந்திராவில் வந்து தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு அவர்கள் மட்டும் அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி, இது 16 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இவங்க இந்த ரெண்டு தலைவர்களுடைய, அதாவது இந்த ரெண்டு கட்சியினுடைய கூட்டணி மூலியமா இப்போது பிஜேபி மீண்டும் அரியணை ஏறி இருக்கு. இந்த தடவை அவங்க எதிர்பார்த்த வெற்றி அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் சவுத்தில் அவங்க எதிர்பாராத சில வெற்றிகளை அவங்களால பெற முடிஞ்சிருக்கு. ஆமாங்க, தெலுங்கானாவில் 8 தொகுதிகள் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. போன தடவை 4 தொகுதி என்னமோ தான் அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த தடவை 8 தொகுதி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. தென் கேரளாவில் ஒரு தொகுதி வின் பண்ணியிருக்காங்க. நடிகர் சுரேஷ் கோபி திருச்சூர் மாவட்டத்தில் எம்பி கேண்டிடேட்டாக நின்று அண்ட் அங்கே ஜெயிச்சிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. அண்டு கர்நாடகாவில் வந்து கிட்டத்தட்ட 50% மேலே பிஜேபி வெற்றி பெற்றிருக்குங்க. 28 தொகுதி என்னமோ அங்கே இருக்குது, 17 தொகுதி வந்து பிஜேபி வெற்றி பெற்றிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜேபியினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் அது. சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மக்கள் பெரும்பான்மையாக பார்த்திங்கன்னா பிஜேபியை தான் வெற்றி அடைய செய்வாங்க. பிஜேபியினுடைய கேண்டிடேட்டை தான் வந்து ஜெயிக்க வைப்பாங்க. அவங்க இந்த தடவை அவங்களுடைய, அதாவது அங்கே இருக்கிற மக்களுடைய மனநிலை வந்து இந்த தடவை கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 80 தொகுதி வந்து அங்கே இருக்குது. வெறும் 33 தொகுதிகள் மட்டுமே பிஜேபிக்கு அங்கே மக்கள் வாக்கு செலுத்தி ஜெயிக்க வச்சுருக்காங்க. இல்லைன்னா வேற ஒரு கட்சி, அதாவது காங்கிரஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருந்தாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். Because பிஜேபியினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேச மாநில மக்கள் வந்து கொஞ்சம் இந்த தடவை பிஜேபி வேண்டாம், நமக்கு காங்கிரஸை செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் வந்திருக்காங்க. ஸோ அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சி காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு இந்த தடவை உத்தரப்பிரதேசத்தில் 37 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதனால் நம்ம அங்கே பிஜேபியினுடைய ரிசல்ட், அதாவது வரலாறு எடுத்து பார்த்தோம்னா பிஜேபிக்கு எப்போவுமே யூபியில் ஏறுமுகமாக தான் இருக்கும். பட் இந்த தடவை 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு இது ஒரு பெரிய சரி. ராமர் கோயில் இருக்கிற அயோத்தியாவை உள்ளடக்கிய ஒரு தொகுதி தான் ஃபைசாபாத். அங்கே கிட்டத்தட்ட 3 தடவை தொடர்ந்து ஜெயித்த எம்பியாக இருக்கிற பிஜேபியினுடைய லீடர் ஒருத்தர் லல்லு சிங் அப்படிங்கிறவர், அவரையே எதிர்த்து நின்ன சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த அவதேஷ் பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து இந்த தடவை அங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபியை மக்கள் நிராகரிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இதையெல்லாம் வச்சு தான் நம்ம பார்க்கணும். இப்படி நம்ம 1000 சொன்னாலும் கடைசியில் யார் வெற்றி பெறாங்க, யார் பிரதமர் போஸ்டிங்கில் போய் உட்கார்றாங்க, யார் நாடை ஆள்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அரசியல்ன்றது ஒரு பெரிய சூழ்ச்சி தாங்க. இந்த கட்சி நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி யாரையும் சொல்ல முடியாது. இது வரலாறு எடுத்து பார்த்தா நமக்கே தெரியும். ஸோ எல்லா கட்சி மக்கள் எல்லாருக்கும் ஒரே நிலைப்பாடு தான். ஒருங்கிணைந்த, அதாவது மக்கள் எல்லாரும் சேர்ந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சியாக இருக்கணும் நாட்டுடைய வளர்ச்சி. ஸோ மக்களும் அதை தான் விரும்புகிறாங்க நான் நம்புகிறேன். ஸோ பிரிவினைவாதத்தை தவிர்ப்போம், மக்களாய் ஒன்றிணைந்து செயல்படுவோம். 1000 விமர்சித்தாலும் அவர் நம்ம இந்திய நாட்டினுடைய பிரதமர். ஸோ நம்ம அவருக்கு வாழ்த்துக்களை தான் தெரிவிக்கணும். அண்ட் அவரை நான் ரொம்ப நம்புகிறேன். இந்திய மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து இந்திய நாட்டை ஒரு வளர்ச்சி நாடாக, வளர்ச்சி மிகுந்த நாடாக கொண்டு செல்வார்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து பப்பு அப்படின்னு விமர்சிக்கப்பட்ட கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளான திரு ராகுல் காந்தி அவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
கடந்த 10 வருடங்கள் கழித்து காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற்று உள்ளே போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் திரு ராகுல் காந்தி அவர்கள் தாங்க. ஏன்டா அப்போது 10 வருஷமாக வந்து காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றது தான் பதில். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எதிர்க்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெறதுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்தது 10% சீட்டாச்சும் ஒரு கட்சி ஜெயிச்சிருக்கணும். அதாவது 54 தொகுதிகளாச்சும் குறைந்தது ஒரு கட்சி வந்து வின் பண்ணியிருக்கணும். பட் கடந்த 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி 44 தொகுதிகள் மட்டும்தான் ஜெயிச்சிருந்தது. 2019ஆம் ஆண்டு 52 தொகுதிகள் மட்டும்தான் காங்கிரஸ் வின் பண்ணியிருந்தது. ஸோ அஃபிஷியலி, அதாவது எதிர்க்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற முடியாத நிலையில தான் காங்கிரஸ் கட்சி இருந்துச்சு. பட் இந்த தடவை காங்கிரஸ் 99 தொகுதிகள் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் ஒரு சுயேட்சை எம்பி விஷால் பட்டேல் அப்படின்னு சொல்கிறவர் காங்கிரஸோட இணைஞ்சிட்டாங்க. ஸோ மொத்தமாக காங்கிரஸ்க்கு 100 தொகுதிகள் இருக்கிறதா தான் பார்க்கப்படுது. காங்கிரஸுடைய இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக திரு ராகுல் காந்தி அவர்களை பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா 2014ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு காங்கிரஸினுடைய வீழ்ச்சி எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 99 தொகுதிகள் காங்கிரஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஆளுங்கட்சி அப்படிங்கிறது தேர்தல் சமயம் மக்களை சந்திக்கும் போது, மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யும்போது, நாங்கள் உங்களுக்காக இவ்வளோ நலத்திட்ட உதவிகள் செஞ்சுருக்கோம், அதாவது தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்கோம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம், கழிப்பறை வசதி இல்லாத இடத்துல கழிப்பறை கட்டி கொடுத்துருக்கோம், தெருவிளக்குகள் அமைச்சிருக்கோம், இப்படின்ற மாதிரியான அவர்கள் செஞ்ச நலத்திட்ட உதவிகளை வந்து மக்கள்கிட்ட முன்னெடுத்து சொல்லி, மேலும் நாங்கள் இதே மாதிரி மக்கள் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்து தான் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்க. பட் எதிர்கட்சிக்கு அப்படி ஒரு சூழ்நிலை அமையாது. அவங்க மக்களை சந்தித்து பிரச்சாரம் பண்ணும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா மக்களுக்கு தேவையான செயல்களும் மக்கள் தேவைகளையும் பூர்த்தி செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகளை மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் காங்கிரஸுடைய இந்த வெற்றியை வந்து பெரிய வெற்றியாக தான் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுது. இதுக்கு முக்கிய காரணம் திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாரத் ஜோடோ அப்படின்ற ஒரு யாத்திரையை முன்னெடுத்தார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் தொடர் நடைபயணமாக நடந்தார். நிறைய மக்களை போய் சந்தித்தார். நடைபயணத்தின் போது 12 இடத்தில் பொதுக்கூட்டங்கள், 100க்கும் மேற்பட்ட சிறு கூட்டங்கள், 13 இடத்துல வந்து செய்தியாளர் சந்திப்பு அண்டு 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து பொதுமக்களை சந்தித்து அவங்கள்ட்ட வந்து கலந்து உரையாடினார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தினார். 2024ஆம் ஆண்டு பாரத் இந்தியா யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் மணிப்பூர்லேருந்து மகாராஷ்டிரா மும்பை வரைக்கும் அதை ஒரு நடைபயணமாக மேற்கொண்டார். ஸோ இந்த முயற்சியெல்லாம் தான் காங்கிரஸ்க்கு இப்படி ஒரு வெற்றியை பெற்றுத்தர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸினுடைய கூட்டணி கட்சிகளை சரியாக ஒன்றிணைத்து பக்குவமான முறையில் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு பெரிய கூட்டணி கட்சியை உருவாக்கி அவங்க தேர்தலை சந்தித்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது பப்பு அப்படின்னு சொல்லி விமர்சிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பப்பு இப்போது இல்லை. ராகுல் காந்தி ஒரு பக்குவமான ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார். அவருடைய வெற்றிகளில் முக்கியமான காரணமாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, மக்களோட மக்களாக கலந்து இருக்கார். நான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் இத்தனை வருஷமாக வந்து இந்தியாவை ஆண்டோம் அப்படின்ற எண்ணமெல்லாம் துளி கூட இல்லாமல் மக்களோட மக்களாக கலந்து ஒன்றா வீதியில் அப்படி இருக்கிற ஒரு காரணத்தினால தான் அதனுடைய ரிசல்ட்டு தான் வந்து வயநாடாகட்டும் ரேபரேலி தொகுதியாகட்டும் இந்த ரெண்டு தொகுதியிலையும் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து மக்கள் வந்து அவருக்கு கொடுத்தாங்க. ரேபரேலி தொகுதியில் கிட்டத்தட்ட 3,90,000 வாக்கு வித்தியாசத்தில் வின் பண்ணார். அப்புறம் கேரளாவில் சொல்லவே வேணாம், ராகுல் மேலே பெரிய அன்பும் மரியாதையும் கொண்ட மக்களாக தான் கேரளா மக்கள் இருக்காங்க. அங்கே வயநாடில் 3,64,422 வாக்கு வித்தியாசத்தில் சிபிஎம் உடைய ஆனி ராஜான்னு சொல்லி ஒருத்தவங்க நின்னாங்க. அவங்கள எதிர்த்து நின்று ராகுல் வின் பண்ணார். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா கூட்டணி தோத்துருச்சு அப்படின்னு நம்ம நினச்சாலும் ராகுல் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சியின் தலைவராக காங்கிரஸாரின் ஒருமித்த கருத்தால் திரு ராகுல் காந்தி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ அவர் வந்து சிறப்பான எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுவார் அப்படின்னு நம்ம எல்லோரும் நம்பலாம். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். அண்டு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஆளும் கட்சி மக்களின் தேவையை அறிந்து செயல்படும் போது அதை ஆதரிக்கவும், மக்களுக்கு எதிரான சில சட்டங்கள் அல்லது மசோதாக்களை கொண்டு வரும்போது மக்களின் குரலாய் நின்று காங்கிரஸ் மக்களவையில் ஒலிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி மக்களே. நீ டைம் கிடைக்கும்போது தொடர்ந்து வீடியோ பண்ணுறேன். அண்டு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர்ந்து வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று அமுத்திட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் சந்தோஷம். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் மறந்துடாதீங்க. நன்றி.